அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய அதிகாலை வணக்கம். இப்போ எங்கடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மைசூர் சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட் தான் நின்றுருக்கேன். இப்போது இங்கே பாருங்களேன், ஒரு பஸ்ஸு திருவண்ணாமலை போகிற பஸ் வந்துச்சு. ஒரு பஸ்ஸு தான் வந்திருக்கு. ஸோ எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். நைட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு முக்கால் மணி ஆகுது. இந்த டைமுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்கா பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா அந்த கூட்டத்தை? எங்கள் அப்பா, இது எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியலங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. நாளைக்கு அமாவாசைனால எல்லாம் திருவண்ணாமலை போவாங்க போல இருக்குங்க. கரெக்டு, நானும் அதை வந்து யோ யோ யூகிக்கலை, இப்போ தான் நான் யோசித்தேன். நாளைக்கு வந்து அமாவாசைன்றதுனால இன்றைக்கி திருவண்ணாமலை கூட்டம் இது. ஆமாம் நண்பர்களே, ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருவண்ணாமலை இது உண்மையிலே. பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டங்க பார்த்தீங்களா? ஓ, ஜன மக்கள்லாம் வந்து பாவம் ஜனங்க இருக்காங்க, பஸ் கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஏதோ வர பஸ்ஸை பிடிச்சி ஏறி போயிட்டு இருந்தோம். பாவம் மக்கள் நைட்டெல்லாம் நித்த தூக்கம் கெட்டு அங்கே போயிட்டு நாளைக்கு அந்த கோயிலில் கூட்டத்துலேயும் வந்து ஜனங்க அலமோ அலமோதி நிற்பாங்க. பாவம் உட்கார இடம் இல்லாத பாதி ஜனம் இறங்கிட்டாங்க. ஒரு சிலர் வந்து ஏறி உக்காந்துட்டாங்க உள்ள. ஆமாம் நண்பர்களே, பாவம் இதில் வேறு குழந்தை குட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. எவ்வளோ பேர் அங்கே பஸ்ஸு பிளாட்ஃபாரத்தில் படுத்து வாக்கிலே இருக்காங்க. பாவம் இந்த வெயிலில் போய் அவங்க எல்லாம் இது பண்ணி வந்து எவ்வளோ கஷ்டம். ஓகே நண்பர்களே, இந்த ஒரு சிறிய பதிவை பிடித்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட் பெங்களூர். வாங்க நண்பர்களை பார்க்கலாம். அப்படியே பஸ் ஸ்டாண்டை காட்டுற பாருங்க.